ورحمة الله وبركاته. الحمد لله. حادثتم معكم بالعربية جيدا، ما شاء الله، بارك الله في علمكم ومحادثتكم بالعربية وفي جميع اللغات في العالم، آمين. وفقنا الله تعالى أن نتكلم بالعربية والإنجليزية فصاحة إن شاء الله في السنة في الأيام المستقبل. وعليكم أن تتكلموا بينكم بالعربية والإنجليزية فقط إن شاء الله. وإن اجتهدتم في هذا الأمر إن شاء الله ستجدون فائدة عظيمة في معيشتكم. الآن في هذا العالم للغات preference كثير في كل مكان. إذا ذهبتم إلى العمل، إلى الجاب، وهم لا يسألون degree. ل entrance فقط يوجد degree، يفيد degree، UG degree أو PG degree. بعدما دخلتم إلى interview لا فائدة في ال degree، وهم ينظرون وهم يريدون أنك تستطيع أن تتكلم بالإنجليزية أو في لغة آخر التي لغة ذلك مشهور في العالم. في هذا العالم الآن لغتين، لغة مهم، الأول إنجليزية ثم العربية. ولذا عليكم أن تجتهدوا في تكلمكم. هذا برنامج وأنتم تستعدون لذلك، لا فائدة فيه، ولكن بينكم إذا أراد صفوان أن يتكلم مع مفيز فعليه أن يتكلم بالعربية فقط. إن عزبتم في قلوبكم هكذا إن شاء الله ستجدون فائدة. 10th 11th 12th college لا فائدة فيه، ولكن skills، talent، مهارة مهارات، وهذا யுஃபீது லக்கும் வலிதா அலைக்கும் அன் தாசிம ஃபி குலூபிக்கும் அன் தத்தகல்லமு பில் அரபியத்தி வல் இங்கிலீசியத்தி இன்ஷா அல்லாஹ். அதனால் என்ன செய்யுங்க, தொடர்ந்து அரபியில் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இப்போ லாங்குவேஜுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, கீழே நோட்டீஸ் போர்டில் கூட போட்டிருக்கிறாங்க. ஏன்னா உங்களெல்லாம் திறமையான மாணவர்கள், அழகாக பேசுகிறீங்க. இன்னும் சொல்ல போனால் முறையாக பாடம் நடந்ததுனால உங்களுக்கு ஃபஹம் இருக்குது. சொல்ல புரியுதா உங்களுக்கு? இப்போ எனக்கு தெரிஞ்சு துருசுலுகா 3 பாகம் வந்து உருப்படியாக ஓதி கொடுக்கப்பட்ட ஒரு கேம்பஸாக நம்ம கேம்பஸ் இருக்குது. நான் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப கவலைப்படுவேன், துருசுலுகாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு சில காலகட்டங்களுக்கு முன்னாடிலாம் என்ன ஆனிச்சுன்னா, ஒரு பார்ட்டு ஓதி கொடுக்கறது ரொம்ப குதிரை கொம்பா இருந்துச்சு. கொஞ்சம் நான் சில வருஷங்கள் கொரோனாவுக்கெல்லாம் முன்னாடி. இப்போ நான் என்னுடைய கல்வில ஒரு அசம் வச்சேன், இன்ஷா அல்லாஹ் ஆனா ஃபி ஜாமியாத்தினா ஐ யுதர்ரசு துருசுல் லுகத்துல் அரபியா காமிலன் அல் ஜுசுல் அவ்வல் அல் ஜுசு சானி அல் ஜுசு சாலிஸ் மாஷா அல்லாஹ் வஃபக்கன் அல்லாஹு தாலா. நீங்க என்ன செஞ்சீங்க, முதல் ஜும்ராலே 2 பாகத்தையும் ஓதுனீங்கல்ல. முதல் பாகம் கமால் அவங்க வந்து பரிபூர்ணமாக நடத்தி, ரெண்டாவது பாகத்தை என்ன செஞ்சாங்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஷம்சுல் ஆலம் உஸ்தாத் நடத்தினாங்க. ரெண்டாவது பாகமும் கிட்டத்தட்ட பெரும்பாலும் கிதாப் முடிஞ்ச ரெண்டாவது பாகம் கிட்டத்தட்ட பெரும் பகுதி முடிஞ்சிச்சு. முடிஞ்சோடனே இப்போ மூணாவது பாகத்துலையும் எனக்கு என்ன கவலைன்னா, அகாடமி இருக்குது, பப்ளிக்லாம் இருக்குன்னு இருந்தாலும் கூட எப்படியாவது முடிச்சிடணும்னு வெறித்தனமாக பாடம் நடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெய்லியும் போட்டு இப்போ நடத்தி நடத்தி அப்படி நம்ம இத்தனைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மதரசால ஹாஃப் இயர்லி எக்ஸாம் நடக்கலை போன தடவை. ஆனால் கிட்டத்தட்ட நம்ம ஹாஃப் இயர்லிக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட எத்தனை பாடம் முடிச்சிட்டோம், 20 பாடம் முடிச்சிட்டோம். அதனுடைய தம்ரீன்களை கிளாஸ்லேயே எழுத வச்சுட்டேன். நீங்கள் வந்து அப்புறம் எழுதிட்டு வாங்க நோட்டை போட்டுண்டா நீங்கள் எழுத மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒர்க் டைட்டுன்றதுனால கையோட பென்சில் எல்லாத்தையும் கண்டிப்பாக வேணும்னு சொல்லி கையோட எல்லாருமே என்ன செஞ்சாங்க, தம்ரீன் எழுதுனீங்க. எழுதி அதை நான் கரெக்ஷனும் பண்ணியிருக்கேன் புத்தகத்தில், இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்படி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண போய் அல்லாஹ்வோட கிருபையில ஒரு 20 லெசன் கம்ப்ளீட் ஆச்சு. சொல்ல புரிஞ்சா? இல்லைன்னா 5 லெசன் கூட கம்ப்ளீட் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஏன் இவ்வளோ முயற்சி? எப்படியாவது நீங்கள் உங்கள் லாங்குவேஜை நீங்கள் நல்லா வளர்த்துக்கணும், நல்லா சரளமாக அரபி பேசணும், ஒரு அரபியர் மாதிரியே மாறிடணும். மாஷா அல்லாஹ் எல்லாருமே நல்லா பேசுனீங்க, எல்லாம் நல்லா முயற்சி செஞ்சீங்க. இது உங்களுக்கு இன்னும் அது வந்து மெருகேறணும். சொல்ல புரிஞ்சா? இப்போ வரக்கூடிய காலத்தில் அரபி ஹத்தாபா நடக்கும், ஹத்தாபால பேசுங்க. அவ்வளவு உபஷிருக்கும் பித்தஹியத்தில் இஸ்லாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உரீது அன் அக்துப அமாமக்கும் தஹ்த மாத்தா. அப்படி அப்படி என்ன செய்யுங்க, ஒரு ஸ்டைல். யார் என்ன கிண்டல் பண்ண போறாங்க? இப்போ ஆப்சான் அழகா ஒரு ஸ்டைலா பேசுனாங்க, நல்லா இருந்துச்சு. தாயிர் ஆப்சான் நல்லா பேசுனாங்க, முஃபீஸ் நல்லா பேசுனாங்க, ஒரு ஸ்டைல் எல்லாருமே நல்லா பேசுனாங்க. யூசுப் ஆப்சா வழக்கம் போல அவருக்கு உண்டான அந்த ஸ்டைலில் என்ன செஞ்சாரு, அந்த குரானோட ஸ்டைலில் அழகா பேசுனாங்க. அதான் நீங்க என்ன செய்யுங்க, கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. நல்ல ஒரு 10th நான் இத்தனை மார்க் எடுத்தேன், 12th அதெல்லாம் மேட்ரே கிடையாது.
என்ன, நம்முடைய ஸ்கில்ஸ், நம்முடைய திறமைகள், எதையும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் தான் நம்ம லைஃப்ல நம்மளை உயர்த்தும். அதனால என்ன சமர், அதான் வரக்கூடிய காலத்துல உங்களுக்குள்ள நீங்க தயவு செய்து தமிழ்ல பேசாதீங்க. ஸ்ட்ரிக்டா அக்ரம் உஸ்தாத் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புறேன் நான். அதனால என்ன செய்யுங்க, உங்களுக்கு மத்தியில நீங்க தமிழ்ல பேசவே பேசாதீங்க, ஹராம் ஆக்கிக்கோங்க. தமிழ் மறக்காது, நம்முடைய தாய்மொழி. என்ன செய்யுங்க, ஃபுல்லா அரபியே பேசுங்க. உங்களுக்கு தான் நீங்க நல்ல பெரிய சும்மா 3 இது படிச்சிட்டீங்களே. என்ன, எனக்கெல்லாம் என்ன ஆசைன்னா, ஃபர்ஸ்ட் வந்த இன்னொரு 10 பாடம் இருக்குது, எப்படியாவது நடத்த முடியுமான்னு மனசுக்குள்ள வெறி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ டெய்லியும் நான் ரீஓப்பன்ல இருந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பேசாம ஒரு மணி நேரம் துருசுலாவுக்கு ஒதுக்கி மீதி இருக்கிற 10 பாடத்தை முடிச்சு விட்டுருவோமா அப்படிலாம் தோணுச்சு. சரி, எதுக்கு எக்ஸாம் வேற தயாராகிட்டு, நம்ம வேற போய் நடுவில் ஹிலல் பண்ணிடக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே என் நஃப்ஸை நான் அடக்கிக்கிட்டு இத்தனை நாள் இருந்தேன். இல்லைன்னா என்ன, எனக்கு என்ன அப்படின்னா, இன்னும் அந்த 10 லெசன்ஸை என்ன செஞ்சிடணும், கம்ப்ளீட் பண்ணிடணும். ஏன் அதை போய் மிஸ் பண்ணணும்? பின்னாடி நீங்க யோசிச்சு பார்க்கக்கூடாது, இல்லை துருசுகால ஒரு 10 லெசன் பேலன்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. அப்படி ஃபுல்ஃபில்லாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய ஆசை. அதனால் நீங்க வரக்கூடிய காலத்துல இன்னும் அரபி ஹத்தாபா, அது மாதிரி இங்கிலீஷ் ஹத்தாபாலாம் வைக்கும் போது பயங்கரமா இன்ஷா அல்லாஹ் நீங்க உருவாகணும். என்ன, அதனால டைவர்ஷன் ஆயிடக்கூடாது, சம்மந்தம் இல்லாம உலகத்தை பார்த்து நம்ம ஆசைப்பட்டுறக்கூடாது. நல்லா நஃப்ஸை அடக்கி நம்ம நல்லா நம்மளை தயாரான உலகம் நம்மளை நோக்கி வரும், நம்ம உலகத்தை நோக்கி போக தேவையில்லை. நமக்கு சரியான திறமைகள் இருந்தா நம்ம ஏன் ஒருத்தன்ட்ட போகணும், உலகம் நம்மளை நோக்கி வரும். அதுக்கு நமக்கு தேவை திறமை. விளங்குச்சா? நம்ம மதரசால முடிச்ச நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாலி நோக்கம் ஹலீல் மௌலானா அப்படின்ட்டு துபாயில ஒர்க் பண்றாங்க. ஓதி முடிச்சதுனால துபாயில தான் ஒர்க் பண்றாங்க. துபாய் சிட்டிசனாவே அவர் மாறிட்டார். அங்கேயே வீடு, அங்க காரு, அங்க வந்து இது வச்சிருக்காரு, லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாரு, பயங்கரமா இருக்காரு. பார்த்தால அப்பா தான் போட்டிருப்பாரு. ஆனா மதரசாவுக்கு ஒரு ஒன்னாவது சும்ரா வரும்போது டவுசர் போட்டு கருப்பா வந்தாராம். வாலி நோக்கம் ராமநாதபுரத்துல ரொம்ப கரீபான ஊரு தான் அது, ஒரு வாலி நோக்கம். அந்த ஊர்ல இருந்து ஒரு டவுசர் போட்டு ஒரு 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 பின்தங்கிய குடும்பத்தை சார்ந்த மாணவர் மாதிரி வந்த அவரு மாஷா அல்லாஹ் 7 வருஷம் நல்லா தன்னை தயார்படுத்திக்கிட்டார். அரபில் அவ்வளோ அழகா பேசுவார். இப்போ என்ன ஆயிருச்சுன்னா, துபாயில வந்து ஒரு பயங்கரமான ஒரு இதுல இருக்கார். என்ன செய்யறாங்கன்னா, அரபியை பார்த்து பயப்படுறான். என்னடா பயங்கரமா பேசுறாரு, அஜமின்றாங்க, அவ்வளோ அழகா பேசுறாரு அப்படின்னு அவங்க பார்த்து பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு அவருடைய அரபி அந்த புலமை, அவருடைய பேச்சு. அதே மாதிரி அலி பிலாலியா இருக்கட்டும், ஆன்லைன் யூனிவர்சிட்டி அலி பிலாலி இங்கிலீஷும் பேசுவார், அரபி அவ்வளோ அழகா பேசுவார். கிட்டத்தட்ட 15 நாடுகளுக்கு மேல அவர் போயிட்டு வந்துட்டார். எத்தனை நாடு? 15. அவங்க நாடு பல, அவங்க ஆபீஸ் பல நாடுகள்ல இருக்குது.
எல்லா நாடுகளுக்கும் அவர் போயிட்டு வந்துட்டார். என்ன காரணம் அப்படின்னா அவருடைய அந்த மொழி ஆற்றல். அரபு எல்லா அரபு நாடுகளுக்கு, யமன்ல இருந்து எல்லா பல நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டார். காரணம் வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, வருஷத்துக்கு மாசத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் எதை வச்சு அப்படின்னா அந்த மொழி ஆற்றலை வச்சு. அதனால் நீங்கள் வரக்கூடிய காலத்தில் இன்னும் என்ன செய்யுங்க, நம்ம அடுத்தடுத்து இந்த மொழி வளத்தை அதிகப்படுத்துறதுக்கு பல்வேறு விஷயங்களை நம்ம ஐடியா வச்சிருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய மொழி ஆற்றலை இன்ஷா அல்லாஹ் வழங்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் கைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.